அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம். என் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் எல்லோருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். அந்த ரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாய் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். மகா தேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம். யெஷுரனின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே ஸ்தோத்திரம். மலைகளின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வத்திற்கும் மேலான தேவனே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம். உயரே வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம். சத்திய தேவனே ஸ்தோத்திரம். வாக்கு தத்தங்களின் தேவனே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே ஸ்தோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியம் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம். என் தேவனே, என் தேவனே ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம். தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம்.
என்றென்றைக்கும் ராஜரிகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். பெரிய தேவனே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். விளைய செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சல் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம். என் முகத்துக்கு ரட்சிப்பாய் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். நித்யானந்த தேவனே ஸ்தோத்திரம்.